நான் தான் உங்க தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன்.
இதையும் நான் தாங்கிக் கொண்டு உயிர் வாழ வேண்டும்.
வணக்கம் தல.
இந்த வாரம் முழுவதும் நடந்த எல்லாவற்றிலும் சிறப்பாக பங்கெடுத்து கொண்ட பெஸ்ட் பெர்ஃபார்மரை இப்ப நீங்க எல்லாரும் தேர்வு செஞ்சு சொல்லணும்.
நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டும்.
இதுல தேர்வு செய்யப்படும் நபர்கள் வீட்டு தல போட்டிக்கு தேர்வாவாங்க.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு கன்னியாக்கா சொல்வேன். வெளியில அவங்க அவ்வளோ பண்ணல அப்படின்னு யோசிச்சு இந்த வாரம் அவங்க இறங்கி எல்லாமே பண்ணாங்க.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
டாஸ்க்னு வந்தா நான் நிக்கிறேன், நான் பண்றேன்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
நமக்கு யாரு வின் பண்ண வேணாம் நம்ம நினைக்கிறோமோ அவங்கள நம்ம டிஃபெண்ட் பண்ணணும்.
இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லாருமே டிஃபெண்ட் பண்ணி
ஆறு நபர்கள் தான் இருக்கணும்.
நான் போறேன் பிக் பாஸ்.
டாஸ்க்னு வந்தா நான் நிக்கிறேன், நான் பண்றேன்.
இல்ல, இத சொல்லு, பொய்ய பொருந்த சொல்லிட்டு போ.
கேப்டன்சிக்கு வந்து டிசர்விங்னு எனக்கு தோன்றது வந்து சபரியும் கனியக்காவும்.
இவங்கள மாதிரி ஒரு கேடு கட்ட கூட்டத்தை நீங்க பாத்திருக்கியா நீ?
எஃப்ஜே கேப்டன்சி டாஸ்க்கு வரணும்னு நான் விருப்பப்படுறேன்.
அண்ட் அடுத்து வந்து எஃப்ஜே.
இவங்களை ஒழிக்கணும், அதை மட்டும் நீங்க கவனத்துல வச்சுக்கணும்.
அந்த பொறுமை இல்லாத காரணத்தினால் நீங்க ஒரு கேப்டன் ஆனீங்கன்னா நீங்க எப்படிலாம் எல்லாரையும் வந்து ஹேண்டில் பண்றீங்க?
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
நான் தான் உங்க தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன்.
இதையும் நான் தாங்கிக் கொண்டு உயிர் வாழ வேண்டும்.
ஆக்சுவலாக நேச்சராகவே எனக்கு நல்ல ஜட்ஜ் பண்ற பவர் இருக்கு. ரொம்ப நியாயமா கரெக்டா இருக்கிற பீப்புள்னா கனியக்கா அண்ட் அப்சரா.
ஸோ இந்த வீக் வந்து பெஸ்ட் பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு நான் பார்க்க போனால் விக்கல் அண்ணா தான்.
இந்த வாரம் முழுவதும் நடந்த எல்லாவற்றையும் பேஸ் பண்ணி worst performer ரெண்டு பேரை தேர்வு செஞ்சு சொல்லுங்க.
இந்த சான்ஸ் விட்டா வேற வழியே கிடையாது.
எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்ல வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னா நான் ஆதிரையும் அரோராவும் சொல்றேன்.
1 5.
ஆதிரை சொல்லுவேன்.
2. அட
ஆதிரை.
3.
வேர்ஸ்ட் பர்ஃபார்மர்னா நான் வந்து ஆதிரை சொல்லுவேன்.
4.
நடிப்பு அரக்கன்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
வேர்ஸ்டான ரெண்டு பர்சன்னா பார்வையும் நம்ம
கலாய்ச்சிட்டாராமா.
ஒருத்தர் ஒருத்தன் ஜலிச்சவன் இல்ல, விடா கொண்டேன் கடா கொண்டேன் பையன் நம்ம ஊர்ல. என்ன தம்பி, அந்த மாதிரி கோஷ்டிகள் தான் இது.